ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ராகி மாவில் எப்படி அடை செய்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 250 கிராமில் நான் ராகி மாவு எடுத்திருக்கேன். சின்ன சைஸில் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். மல்லி இலையை கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலையை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கட்டியாக நம்ம பிணைஞ்சிக்கலாம். இந்த பதத்தில் நம்ம பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போ மாவை ஊற்றிக்கலாம். லைட்டாக தான் நம்ம இதை தடவி விடணும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திரும்பவும் இன்னொரு வாட்டி நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ராகி அடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மாதிரி எல்லா மாவையும் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இருக்கிற எல்லா மாவையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய்.